பாளையங்கோட்டை அடுத்து அமைந்துள்ள பெல் ஆங்கில பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற நரேன் என்ற மாணவன் அவனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டான். பள்ளியின் முன்பு அவனது உறவினர்களும் பெற்றோர்களும் கூடியிருந்து போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவனது தாய் கண்ணீர் மல்க நமக்கு பேட்டியளித்துள்ளார். அதனை காண்கலாம்.
ஐயா, பேரனை தூக்கி விட்டு நான் இருந்து எடுக்குது, நான் இருந்து எடுக்குது. ஏன் என் சின்ன குட்டி ஐயா, என் தங்க கட்டி ஐயா, என் பிள்ளை செத்துருன்னு சொல்றாளே, என் மவனே போயிட்டாடு, என் மாமன் போயிட்டா என் பிள்ளை செத்துருன்னு சொல்றாளே, என் தங்கம், ஏன் நிறைய ஐயா, உன்னை அடுத்த குடிக்கா கொடுக்க போறோம். ஓ ஆவி எங்கேயா பறக்கு. ஏன் ஏன் என் பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கும், என் அவன் அம்மைக்கு நியாயம் கிடைக்கும், என் அம்மா.
ஐயா, இந்த பெல் ஸ்கூல்ல ஐயா என் பிள்ளை படிக்கா. ப்ரீகேஜிலேருந்து இங்கே தான் படிக்கா ஐயா. எல்லா நேரம் ஃபீஸ் கட்டி எல்லாம் பண்ணிட்டேனே. இப்போ ஃபீஸ் கட்டி அவனுக்கு என்ன உடம்பு சரியில்லை பார்த்துட்டுக்குன்னு சொல்லிட்டு இப்போ நேற்றுக்கு சொன்னாருவா பத்தாயிரம் வரைக்கும் கேட்டானே, இன்னைக்கு தரமா? நேற்றுக்கு ஐயாயிரம் அவன் கையில் கொடுத்துட்டேன், இன்னைக்கு ஐயாயிரம் கொடுத்துட்டு போய் ஸ்கூலில் கொடுப்போம்மான்னு சொன்னானே. இல்லைம்மா ஃபுல் இது கொடுங்க. ஸ்கூலில் அது காலைல மிஸ் ஃபோன் பண்ணி நீ வந்து இப்போ நீங்கள் பார்க்கலன்னா பிரின்ஸிபல் ரூம் கொண்டு கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. நைன்த்து எக்ஸாம் அவன் எழுதணும், இந்த எக்ஸாம் எழுதலைன்னா திரும்ப ஒரு வருஷம் உங்களை திரும்ப வைப்பேன்னு சொன்னனால நேற்றுக்கு அப்போ எக்ஸாம் எழுதவும் முடியல, ஃபீஸ் கட்டவும் முடியல. திரும்ப ஒரு வருஷம் நம்ம எப்படி படிக்க முடியும்னு என்ன வேறு பிள்ளை பண்ணானே தெரியுது. நான் இல்லவே இல்லை, வீட்டில் யாருமே இல்லை. அது ஸ்கூல் போகாத நேரத்துக்கு பண்ணிட்டானே, ஒரு மணி நேரத்தில் பண்ணிட்டானே. மூணு மணிக்கு என் வீட்டுக்கார்ட்ட பேசியிருக்கேன், நாலு மணிக்கு நான் வந்து பார்க்கும்போது என் பிள்ளை இல்லை பண்ணிட்டாங்க. எல்லாரும் முன்னாடியும் பே- எல்லாரும் முன்னாடியும் பேசியிருக்காங்க என் பிள்ளைய நிறைய ஏன் கெட்டலன்னு. எம்மா எனக்கு தெரியாத பசங்க எல்லாரும் முன்னாடி எனக்கு அவமானப்படுத்துறாங்கம்மான்னு சொன்னானே. நேற்றுக்கு நான் ஸ்கூலுக்கு போக வேண்டாமான்னு சொல்லிட்டேனே, இன்னைக்கு கொடுத்த பிறகு போன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் நாலு மணிக்கு ஏன் இந்த முடிவு எடுத்தான்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைய ஒருத்தர் வரல, ஒருத்தர் வரல, ஒருத்தர் வரலையா, ஒருத்தர் வரல. என் பிள்ளைய அங்க அனாதையே கிடக்கா, நானே இங்க அனாதையே கிடக்கு. என் பிள்ளை என்னெல்லாம் பண்ணிருக்கா தெரியுமா ஸ்கூலுக்கு? நிறைய பேர் சொல்லி கேளுங்க, எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாம் உண்டு தெரியுமா. ஸ்கூலுக்கு நைட்டு எட்டு மணி வரைக்கும் என் பிள்ளை இங்க இருந்து வேலை பார்த்தா. முந்தின நாள் எட்டு மணி வரைக்கும், அன்னைக்கு எட்டு மணி வரைக்கும் என் பிள்ளை இருந்து வேலை பார்த்தா. பிக் பாஸ் ஒட்டவும் அந்த வீட்டு எல்லாத்துக்குமே என் பிள்ளை தெரியும். நிறைய நிறைய எல்லாரும் கூப்பிடுவாங்க என் பிள்ளைக்கு. கிறிஸ்துமஸுக்கு என் பிள்ளை செஞ்சதை பிரின்சிபல் ரூம் ஆடிட்டர் வச்சிருக்காங்க, போய் பாருங்க. என் பிள்ளை செஞ்சு கொடுத்து விட்டா. நிறைய அழகா பண்ணிருக்கிற தூக்கி பிரின்சிபல் ரூம்ல மாட்டிருக்காங்க. இன்னைக்கு என் பிள்ளை பார்க்க அவங்க வரலையே.
இந்த பையன் செய்வேன்னா உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க.
என் பிள்ளை அனாதையே கிடக்கு.
அந்த ஆபீஸ்ல சேரம் இப்படி செஞ்சு வச்சிருக்கோம், நிறைய நிறைய நீ செய்ப்பா அப்படிம்பாங்க.
என் பிள்ளை ஒரு வாட்டி கொஞ்சமாவது ரெண்டு நாளைக்கு டைம் கொடுக்கக்கூடாதா? இவ்வளோத்துக்கு நல்லா பண்ற பிள்ளைக்கு டைம் கொடுக்கக்கூடாதா?
என் பிள்ளை ஓவியம் வரையுமே, ஏம்மா கோபால்சாமி கோயிலுக்கு மாலை கட்டி போட்டானே, ஐயோ இது பெருமாளே என்னை காப்பாற்றக்கூடாது ஐயா, வீட்டுல ஆண்டாலாமா பெருமாளை.
எப்படி பண்ணிட்டாங்களே, பிள்ளை எப்படி பண்ணிட்டாங்களே, ஒருத்தரும் கண்டுக்கல.